உனக்கு எப்படின்னு தெரியல, ஆனா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அப்போ இப்போ எப்பவுமே நான் அப்படியெல்லாம் விட்டுட்டு போயிட முடியாது.
நீ எங்க வேணா போ.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். உனக்கு என்ன?
குட்டியும் பத்தல புட்டியும் பத்தல மத்தலாராடே சுத்த மத்தலாராடே. குத்தரங்கம்மா குத்தலங்கம்மா கொத்த புள்ளட்டி சத்தரு வராதே நீ உதா விடாதே.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
பங்கு put the song.
டோலுமா இதாலங்கடி மாலுமா தேச்சி கலீஜின்னு கிராக்கி விட்டா காலுமா.
பங்கு, yes, change the song.
பாட்டுனா சும்மா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் சுர்ருன்னு அப்படியே கரண்ட் பாயணும், அது பாட்டு. நடக்காதவங்க கூட எந்திரிச்சு ஆடணும். சும்மா வீட்டுக்குள்ள மட்டும் அப்படி போட்டு பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுறது.
மியூசிக் பத்தி உனக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியுமா? பீட்டர் அக்காக்கு நம்மள பத்தி தெரியல. அபி தேக்கோ சூப்பிஸ்தானு.
கோடை காலத்து
சரோஜா சாமான் நிக்காலோ.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான். அல்ல போனா பாட்டா போடுறா.
யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது செஞ்சிருவேன்.
கலக்கல் நடனமாடிய எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு நம் நிகழ்ச்சியின் அடுத்த பாடலாக வெற்றி என்பது இறுதியும் அல்ல, தோல்வி என்பது முடிவும் அல்ல, தொடர்வதன் துணிவே பெரிது என்ற சர்ச்சில் மொழிக்கேற்ப தங்கள் துணிவை நடனத்தில் காட்ட வருகிறார்கள் நம் பள்ளி ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள்.
ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
ஐயா சரியாச்சுங்க. எல்லாரும் வந்துட்டாங்கல்ல?
ஆ எல்லாரும் இருக்காங்க.
என்னங்க சின்ராசு
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
ஏசிலுக்கு சட்டை சிங்காரி, சவத்த புள்ளே ஒய்யாரி, இழுப்ப மர பூவ போல கிரிக்கிரியே கைகாரி. ஏ மயக்கிரியே மைப்பூசி, மடக்கிரியே கைவீசி, மலுக்கிரியே கிட்ட வந்தா மாமங்கிட்ட போய் பேசி.
ஆசை நூறாச்சு போங்க, நிலவு வந்தாச்சு வாங்க, இருங்க இருங்க பொறுங்க பொறுங்க.
எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
கட்டில் இருக்கு, மெத்தை இருக்கு. டேய் அது இல்லடா, தூங்காம நான் காணும் சொப்பனமே.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
கலக்கல் நடனமாடிய ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு நம் நிகழ்ச்சியின் அடுத்த பாடலாக துடிக்கும் இதயம் கூட நின்று போகலாம், ஆனால் நின்ற இதயம் கூட மீண்டும் துடிக்கும் அழகான நினைவு இருந்தால் என்பது போல தங்கள் நடனத்தால் இன்ப அதிர்ச்சி கொடுக்க போகிறார்கள் நம் பள்ளியின் பத்தாம் வகுப்பு மாணவிகள்.
பங்கு, Yes. Change the song.
मैं देसी दारू बाटली, मैं बेबी हूँ बम्बाट सी, रिंगा रिंगा रोज लेंगा भटक भटक चली, मेरे आगे पीछे सारे भीगे हैं टली। रा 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 रा, अरे ये कसका ये कसका ये कसका।
தோத்தாலும் ஜெயிச்சாலும்.
அது எங்க எங்க இருக்கு?
மிக சிறப்பாக நடனமாடிய பத்தாம் வகுப்பு மாணவிகளுக்கு நன்றிகள். நம் நிகழ்ச்சியின் அடுத்த பாடலாக இந்த மண்ணு மணக்கிற மல்லியப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும், வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும் என்று சொல்லி நம்மை மகிழ்விக்க வருகிறார்கள் நம் பள்ளியின் பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இல்ல, ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
கண்ணு ரெண்டு ரங்க ராட்டினோ, கொஞ்ச நேரம் உத்து பாரு மொத்த பூமியாடும். கண்ணம் ரெண்டு பக்க வாத்தியம், கொஞ்ச நேரம் தட்டி பாரு நூறு தாளம் போடும். கண்ணு ரெண்டு ரங்க ராட்டினோ, கொஞ்ச நேரம் உத்து பாரு மொத்த பூமியாடும். கண்ணம் ரெண்டு பக்க வாத்தியம், கொஞ்ச நேரம் தட்டி பாரு நூறு தாளம் போடும். என் மேனி ஒரு தேக்குத்தான், மின்னுது பார் மூக்குதான்.
வந்திருக்கிற இடம் சூப்பர், பட்டைய கலப்பலாம்.
Okay, boss. Now let's listen to the rhythm of Chennai.
ஆட்டம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த ஆட்டம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த ஆட்டம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
Change the song.
பஞ்சு முட்டாய் சீல கட்டி
பட்டு வண்ண புக்க போட்டு அடி பஞ்சு முட்டாய் சீல கட்டி ஏ பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சு குள்ள நீ வாரியா.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
கொஞ்சம் ஸ்பீட் ஏத்துமா.
காட்டு மைனாக்களாக வந்து நடனமாடிய எம் பள்ளியின் பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நம் நிகழ்ச்சியின் இறுதி பாடலாக சந்தோஷத்தை தான் நம்மள சுத்தி இருக்கிறவங்க கிட்ட பகிர்ந்துக்கணும், கஷ்டம்னு வரும்போது தனியா நின்னு ஜெயிக்க கத்துக்கணும் என்று சொல்லி தெரிக்க விட போகிறார்கள் நம் பள்ளியின் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள்.
எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு கலெக்ஷன்.
Put the song.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சார் என்ன பண்றீங்க?
ஒளிஞ்சிட்டு இருக்கம்பா.
நீங்க இங்க எப்படியோ அதோட நாங்க எங்க ஊர்ல தெரியலன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு புட்டுன்னு வாங்க, எங்கேயும் வெயிட் பண்றேன்.
புரியலையா? கொஞ்சம் பாரு. கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
கஷ்டம் வருதுன்னா ஃபர்ஸ்ட் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுங்க.
ஆலுமா டோலுமா இசாலங்கடி மாலுமா தேச்சி கலீஜின்னு கிராக்கி விட்டா சாலுமா. அரிக்கல்லு கரிக்கல்லு கொத்து விட்டா கலகலே பல்ச்சின்னு பல பலக்குது மிட்டா மேல லோக்கலே.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மூஞ்சிய பேத்துருவா. கூப்பிடுறா அவளை.
டான்ஸ் ஆட வருமா?
என்ன கேட்ட?
டான்ஸ் ஆட வருமான்னு கேட்டேன்.
ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரிய வேணாம், இவத்த கேட்கலாமா வேணாமான்னு. Bad man.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். Shut the music.
மல்லிகா நீ கடிச்சா நெல்லிக்கா போலி நிப்பா,
எல்லா ஸ்டெப்பும் உனக்கு ஞாபகத்துல இருக்குல்ல? மெயின் இந்த ஸ்டெப் தான் பாத்தியா? Watch my foot carefully.
என்ன மாஸ்டர் எப்ப பார்த்தாலும் இதே ஸ்டெப்பை போட்டு காட்டிட்டு இருக்கீங்க?
இது ஒண்ணுதானே எனக்கு தெரியும். அதாவது டப்பு டுப்பு டும் டப் டப்.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாரும் வலது காலை தூக்கிடுங்க. ஓ, நெக்ஸ்ட் சப்பு சுப்பு ஜும் ஜும்க்கு சப்பு சுப்பு ஜும்.
நெக்ஸ்ட் மாஸ்டர்.
அந்த ஸ்டெப்புக்கு அட் அ டைம்ல எல்லாரும் ரெண்டு காலையும் தூக்கி.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம் நிகழ்ச்சியின் இறுதி பாடலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சுந்தரியே சுந்தரியே செந்தமிழில் பெண் கொடியே, மஞ்சள் மணம் பூசி வரும் மார்கழிதல் பைங்கிழியே, தென்காசி சாந்தும் விட்டு தெருக்கூத்தும் பாட்டும் போட்டு, தென்காசி சாந்தும் விட்டு தெருக்கூத்தும் பாட்டும் போட்டு, தெம்மாங்கு தேனே முன்னில் வா வா, தென்பாண்டி கோலமயில் வா, தெம்மாங்கு தேனே முன்னில் வா வா, தென்பாண்டி கோலமயில் வா. சுந்தரியே சுந்தரியே செந்தமிழில் பெண்கொடியே.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா? தோ இப்போ எப்படி ஆஃப் பண்றேன் பாரு.
அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மிக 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 சிறப்பாக நடனமாடிய எம் பள்ளியின் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு நம் நிகழ்ச்சி இதுவரை சீரும் சிறப்புமாக நடைபெற்று முடிந்தது. நம் பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருந்த அனைத்து நல்வுள்ள